ஹாய், வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய் சூப்பராக ஒரு பிரிஞ்சி சாதம் செய்யலாம். நான் குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர் வச்சுட்டேன். கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 5 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் போட போகிறேன், நெய் ஊற்ற போகிறேன். அதனால கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வந்து நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். ஒரு 5 பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். 3.5 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த டம்ளரில் 3.5 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். மராட்டி மக்கு ஒரு 2 பூ போட்டுக்கலாம். ஏலக்காய் 2, மராட்டி மக்கு பூ 2 உடச்சி, பட்டை லவங்கம் சோம்பு பாருங்க. பட்டை கொஞ்சமாக போடுறேன், அப்புறமேல் போட்டுக்கலாம். காயெல்லாம் வந்து பின்னாடி நிறைய போட்டால் காய் வேகாது. ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறேன். வாங்க, சூப்பராக எல்லா காயும் போட்டு நல்லா வெயிலுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். நல்லா சத்துள்ளதாக. வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டிட்டேன். 2 பெரிய பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கேன், போட்டுக்கலாம். தேவையானது பீன்ஸு, பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லா காயும் போட்டு சூப்பராக பிரிஞ்சி சாதம் செய்யலாம். நெய் போட்டு வெங்காயம் வதங்கின பின்னாடி பாருங்கள், பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, இஞ்சி 5 ரூபாய் இஞ்சி ஒரு பில்லு இஞ்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா ரெண்டுமே அலசி வச்சுருக்கேன். தண்ணியில் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கணும். எல்லாமே நல்லா வதங்கின பின்னாடி போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வரும். இல்லைன்னா பச்சை வாசனைக்கு டேஸ்ட் இருக்காது. பிரியாணி விட இது சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா, அந்த பட்டை, சோம்பு இதெல்லாம் நல்லா, ஏலக்காய் எல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போது நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், நிறையா இருக்குது. அவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோ ஃபுல்லாக வரும் பாருங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதினா கொத்தமல்லி தண்ணியில் வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா வடிகட்டி வச்சிடணும். 2 கலந்து வச்சுருக்கேன். புதினா அரைக்கட்டு சின்ன கட்டில், கொத்தமல்லி அரைக்கட்டு. நீங்கள் தக்காளி போடணும். தக்காளி போட்டு இது போட்டிங்கன்னா பச்சை வாசனை அடிக்கும், அந்த டேஸ்ட்டு வராது. தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய பெரிய தக்காளி ஒரு 4 தக்காளி, நல்ல பெரிய தக்காளி 4 தக்காளி. கொஞ்ச நேரம் குக்கர் மூடி இப்படி வச்சுருங்க. அப்போ தான் அந்த தக்காளி நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எடுத்து பார்க்கலாம். பீன்ஸு, பெரிய பீட்ரூட் ஒன்றே ஒன்று தான், இதே 100 இருக்கும். அங்கே ஒரு 2 உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். கேரட் ஒரு 3. இந்த எண்ணெயிலையும் இந்த மசாலையிலையும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம வீட்டுக்கு போடுற மிளகாத்தூள் தான் சாம்பாருக்கெல்லாம் போடுற மிளகாத்தூள். பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால சும்மா நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் அந்த டேஸ்ட்டுக்கு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
காய் நல்லா பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. சும்மா ஒரு சின்ன குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். காய் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்ச நேரம் இப்படி வைக்கலாம். திருப்பி ஒரு சும்மா ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். வந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மசால் அந்த காயில் ஏறுறதுக்காக தான் புழுங்கல் அரிசி, அதனால் கரெக்டாக இருக்கும். அரிசி வேகவும் காய் வேகவும். பாருங்கள், நல்லா அப்படியே மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காய். அதுக்காக தான் 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. ஏன்னா சீக்கிரம் ஆகிறதுக்காக நான் வச்சுருக்கேன்.
அது போடு, அக்கா பேக்ல போடு.
7 ஒரு அரை டம்ளர் காய் வேக ஊற்றினேன் இல்லைங்களா, அந்த காய்க்கு சரியாக போயிடும். கரெக்டாக 7 டம்ளர் ஊற்றிக்கிறோம். 3 டம்ளர்னால் இப்படி பிடிச்சி கொஞ்சமாக போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்படி பிடிக்கணும், அழுத்தி பிடிச்சி போடணும். நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இப்போ பாதி உப்பு போட்டுக்கிறேன். கையை இப்படி பிடிச்சி இப்படி ஒரு கை போட்டிங்கன்னா 3 டம்ளருக்கு சரியாக இருக்கும். அங்கே ஊற்றினோடனே கொதிக்குது, ஏன்னா தண்ணி கொதிச்சிட்டு இருந்தது இல்லை. அதனால் இப்போ இதில் நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி 1/2 அன் ஹவருக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். தண்ணி அளந்துட்டோம், அதனால் தண்ணி வடிகட்டிடலாம் நல்லா. தண்ணி இதில் இருக்கிற தண்ணி போச்சுன்னா சாதம் குழன்றும். மூடி வச்சிடலாம். விசில் போடாதீங்க. இந்த இதில் ஆவி வரக்குள்ளே இப்படி பார்க்கணும். ஆவி வரக்குள்ளே திரும்ப திறந்து நெய் போட்டு ஒரு கிளறு கிளறி மூடி வச்சுட்டு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் போதும். அதுக்கு மேலே விட்டுறாதீங்க. ஒரு விசில் ஆஃப் பண்ணிங்கன்னா சாதம் விதையாக இருக்கும். 2 விசில் போடணும், இல்லையா 3 விசில். இது என்ன வந்து எங்களுக்கு பழைய அரிசி, ரெண்டாவது ஃபுல் பாய்லர் புழுங்கல் அரிசி, அதனால் 3 விசில் விடணும். ஆஃப் பாயில்னா 2 விசில் விட்டால் போதும். இது வந்து ஃபுல் பாயிலு புழுங்கல் அரிசி, அதனால 3 விசில் விட்டிங்கன்னா தான் சாதம் நல்லாயிருக்கும். நம்ம 3 விசில் விடலாம். தொட்டுக்க என்ன தயிர் தான், ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது. ஆனியன் வெட்டி தயிர் போட்டுடலாம். அது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது ஒரு டேஸ்ட் இருக்குது, அது மாதிரி போடலாம். நாங்கள் 3 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணுறேன். தயிர் நிறைய வச்சுருக்கேன், ஆனியன் கம்மியாக போட்டுக்கலாம். எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, அதனால உங்களுக்கு ஒரு சொல்லி தரேன். சின்ன இதுதான் இருந்தாலும் இது நிறையா பையன் நிறையா தர கையிலெல்லாம் குத்தி பாருங்கள். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்ன குத்தி உள்ளே போய் ரத்தமாக வந்து இன்னும் அந்த அடையாளம்லாம் இருக்குது. இந்த பாருங்க இந்த இடத்துல. அந்த மாதிரி நம்ம இது உள்ளே எடுக்கக்குள்ள கத்தி இப்படி வச்சுக்கணுங்களாம். நம்ம இப்படி வச்சு எடுத்தாலும் குத்துனா உள்ளே போய் நம்ம கையில் குத்திடுது. அதனால பாருங்க, இது இப்படி ஒண்டை வச்சுட்டு இதுக்கு மேலே போகாது இல்லைங்களா. எவ்வளோ ஒரு இது பாருங்க. அவங்க ஊரில் ட்ரெயினில் கொய்யாப்பழம் வைப்பாங்க வந்து. பாருங்க வந்துருச்சு. அது மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. நமக்கு ஒரு நல்ல விஷயம் தெரியும்னா அது 4 பேர் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
இப்போ பாருங்க, நல்லா ஆவி வருது. இந்த டைமில் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு எடுங்க, இல்லைன்னா மூஞ்சில் அடிச்சிடும். ஸ்லோ பண்ணிட்டேன் பாருங்க, அப்படியே வருது பாருங்க. நல்லா பொறுமையாக செய்யுங்க. திடீர்னு திறந்துட்டிங்கன்னா மூஞ்சில் ஆவி அடிச்சிடும். ஸ்டவ் 4 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நெய் இல்லாதையும் செய்யலாம், நெய் இல்லைன்னா கூட செய்யலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இந்த நெய் வந்து நாங்களே வெண்ணெய் எடுத்து வச்சு செஞ்சது. இப்போது இப்படி கிளறி விட்டுக்கணும். காரம் பார்த்துங்க, ஏன்னா மிளகா விதவிதமாக இருக்குது. ஒரு மிளகா காரம் இருக்குது, ஒரு மிளகா சுத்தமாக காரமே இருக்கிறதுல. இப்போது அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு சூப்பராக எல்லா காயும் போட்டு, காய் நிறைய காய் போட்டு இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் சூப்பராக ஸ்பெஷல் சாதம். வெயிட்டர் போட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஸ்லோவாக வேணாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். தயிர் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் காலையில் தயிர் சாப்பிட்டோம், அதனால் கம்மியாக இருக்குது. நம்ம வீட்டு தயிர். இந்த தயிரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க, பாக்கெட்டில் இருக்கிறதுல. சால்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க, நிறையா போடாதீங்க. ஒரு சிட்டிகை சர்க்கரை, ஒரே ஒரு சிட்டிகை சர்க்கரை பாருங்க. கொத்தமல்லி தழை ஒரு கில்லு, நல்லா ஜீரண சக்தி, நல்லா வாசனை. புதினா ஒரு 3 தழை. எல்லாம் கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஊற்றி விட்றணும், நல்லா பிணைஞ்சு விட்றணும், இல்லைன்னா டேஸ்ட்டு வெங்காயம்லாம் அப்படி அப்படியே இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு கையை போட்டு கலையிறது பிடிக்கலன்னா ஒரு கவர் போட்டுக்கோங்க கைக்கு. சாதம் தயிர் பச்சடி சூப்பராக வெயிலுக்கு ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதே மாதிரி கொத்தமல்லி, புதினா, சால்ட்டு, கொஞ்சம் ஸ்வீட்டு எல்லாம் போட்டு செஞ்சு தயிர் பச்சடி. தயிர் நல்லா கெட்டியாக இங்கே பாருங்கள், தயிர் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். 4வது விசில் வரைக்கும் மேலே அடிச்சிடுவோம். சாப்பாடு ரெடி. பாருங்க, சூப்பராக சாப்பாடு ரெடி. ஃபுல்லாக காய் போட்டு செம்ம சூப்பர் சாப்பாடு பாருங்க. அப்படியே கொதிக்குது, கை வைக்க முடியல, நல்ல வாசனை, எப்படி பல பல பலன்னு இருக்கு பாருங்க சாதம். பிரியாணி எல்லாம் தோத்துரும் இதுக்கிட்ட.
முட்டை இருக்குது, டைம் இல்லை வேக வைக்கலன்னா இதே சரியாக போயிடுச்சு. வாங்க, சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடி, ஆனியன் பச்சடி. வாங்க, சூப்பராக மதியம் லஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, ஹெல்த்தியான சத்து ஆவி பறக்க சுட சுட வாங்க சத்தானது சாப்பிட்லாம்.